Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். சந்திரன் வந்து பன்னெண்டு ராசி கட்டங்கள்ல எந்த ராசி கட்டத்துல இருந்தால் பலம், சந்திரனுடைய பலத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வி யார் கேட்குறாங்க? நம்ம வகுப்புல படிக்கக்கூடிய மாணவர்கள். அதே மாதிரி நமக்கு தெரிந்த நண்பர்கள் கூட இது எங்களுக்கு கேள்வி, இந்த கேள்விக்கு பலன் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறத தனிப்பட்ட பதிவாகவே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இப்போ இந்த பனிரெண்டு ராசி கட்டங்கள்ல சந்திரன் எந்த பாவகத்துல இருந்ததுன்னா சிறப்பு. இப்போ நம்ம வந்து Thirumanaporutham உதாரணமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம், மூல நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இதெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. அப்போ இந்த நட்சத்திரக்காரங்களை எப்போதுமே அந்த விலக்கப்பட்டவர்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சிலர் வந்து அனுஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், அதனால அங்கே கண்ணீரும் கம்பளையுமாகத்தான் இருக்குது வாழ்க்கை அப்படிங்கிறது சிலர் பேசுவாங்க. அவங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்காம இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. பேரும் புகழையும் கொடுக்குமா அப்படின்னா அங்கே கண்டிப்பாக கொடுக்கும். எந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியணும். அதே மாதிரி ஓரொரு நட்சத்திரத்திற்கும் பலம் இருக்குதா அப்படின்னா பலம் எந்த காலகட்டத்தில் அந்த நட்சத்திரங்கள் தன்னை வந்து அவங்க வெளிப்படுத்தக்கூடிய காலம் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உதாரணமாக இந்த அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க ஒரு குழந்தை. இந்த அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்ததுன்னா அந்த குழந்தையோட தன்மை அது எப்போனாலுமே சரி, அது பிறந்த நட்சத்திரத்துக்கு பலம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கேட்டிருந்தோம்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு செயலை செஞ்சுட்டு அந்த செயல் சரிதானா அப்படிங்கிற ஒரு பார்க்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது அந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக இருக்கு. இதே இது அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறதும் அதிகமாகவே அந்த நட்சத்திரத்துக்கு இருக்கு. அந்த நட்சத்திரத்துல அந்த குழந்தைகள் அந்த பிறந்த அந்த நட்சத்திரமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மருந்து கொடுக்குறாங்க, நம்ம ஒரு மருந்து வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த மருத்துவ நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த மருத்துவ நட்சத்திரங்கள் பிறந்த குழந்தைகள் அப்படிங்கிறது மருந்து வாங்கி சாப்பிட்றதுங்கிறது நல்லாயிருக்கும். அப்போ இந்த அஸ்வதியில பிறந்தவங்க அஸ்வினி தேவர்கள்னு சொல்லுவோம். அவங்கள்ட்ட வந்து மருத்து இந்த நட்சத்திரத்துல நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்ததுன்னா நம்ம ஏதோ ஒரு நோய்க்காக மருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த மருந்து மாத்திரையை அவங்க கையால் எடுத்து சாப்பிடுங்க. அது நோய்க்கு ஒரு தீர்வாக இருக்குமானா விரைவில் தீர்க்கக்கூடிய தன்மை இந்த குழந்தைக்கு இருக்குது. சரி, இதே அஸ்வதி நட்சத்திரம் ஒருத்தங்களுக்கு A L P லக்னம் ரிஷப லக்னமாக போகும்போது அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது வயசுக்குள்ள அந்த குழந்தையோட தன்மைங்கிறது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? அந்த ஆடம்பரம் அப்படிங்கிறது இருக்கும். அதில் சிறு சிறு தவறு செய்யக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும். எதையுமே பின்னாடி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த குழந்தைக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அன்னைக்கு வந்து தொட்டதெல்லாம் தொலங்கித்து நல்லா இருக்குன்னு சொன்ன ஒரு கிரகம் இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த கிரகத்துக்கு இருக்குமானா அதிகமாகவே இருக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த அஸ்வதி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லுவோம். ரிஷப லக்னக்காரங்களாக ALP லக்னம் செல்லும் போது இந்த ஒரு பத்து பதினஞ்சு வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ள அந்த குழந்தையோட நிலைங்கிறது கண்டிப்பாக இப்படித்தான் அமையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லலாம். சரி, நீங்கள் ஆயில்ய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இந்த ஆயில்ய நட்சத்திரம் கடக்கும்போது அவங்களுடைய வேகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். விவேகம் பார்த்து செயல்படக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமாக இருந்து இன்னைக்கு அவங்களுடைய ஒரு லக்னம் ALP லக்னம்னு சொல்லக்கூடியது உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம லக்னமாக இருக்குது அப்படின்னா அந்த வருமானம் சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டதுன்னு கொஞ்சம் ஒரு தன்மை அப்படிங்கிறத கொடுக்கும். இவங்களை அவங்க அம்மா அப்பா வந்து நீண்ட கால கல்வியாக ஏதாட்டி படிக்க வைக்கலாம்னு நினச்சிங்கன்னா இவங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னா ஷார்ட் டைம் கோர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு சார்ந்த கல்வி, வருமானம் வந்து வெளிநாட்டில் ஈட்டக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த கிரகத்திற்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஒரு ஒரு நட்சத்திரமும் எந்த காலகட்டத்தில் வேலை பார்க்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த பிறந்த நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே நல்ல நட்சத்திரமாகத்தான் இருக்கும். ஆனால் அது வளர்ங்கும் போது அந்த குழந்தைகளுடைய தன்மை, அதே மாதிரி அந்த கிரகத்தின் தன்மை மாறுபாடாக இருக்குமானா இருக்கும். இதே ஒருத்தங்க அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க, ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள ஒரு ஜாதகருக்கு போகுது. உதாரணமாக இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள ஒரு ஜாதகரமாக இருக்குது அப்படின்னா இவங்களுடைய முயற்சிகள் நல்லாயிருக்கும், ஒரு செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இவருக்கு வந்து வெளிநாட்டு யோகத்தை அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அப்போ இவர் உள்ளூரில் இருக்கிறத விட வெளிநாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாகவே அங்கே வேலை செய்யும். இதே இது கடக லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது, இதே அஸ்வதி நட்சத்திரத்தில் ஒருத்தங்க பிறந்திருந்தாங்கன்னா இவங்க காதல் திருமணத்திற்கு உண்டான ஒரு அமைப்பு, அதே மாதிரி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த அஸ்வதி நட்சத்திரம் செயல்படுமானா கண்டிப்பாக செயல்படும் அப்படிங்கிறது சொல்லலாம். சந்திரன் வந்து எந்த ராசி கட்டத்துல ஒரு ஜாதகர் பிறக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு என்னுடைய லக்னம் அப்படிங்கிறது எங்க இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அதற்கு பலன்கிறது. நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கும் ஏஎல்பியும் வச்சுதான் பலன் சொல்றீங்க, அதோட தசாபுக்திகளை சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா தசாபுக்தி பலன் அப்படிங்கிறது இருக்குது. ஆனா நம்ம எல்லாருமே என்ன சொல்றோம்னா பிறந்த நட்சத்திரத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம், அவங்க வாழ்க்கை முறையை அப்படிங்கிறது கணக்காக்குறோம். நம்மளுடைய எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய லக்னம் அப்படிங்கிறதா நம்மளுடைய இயக்கக்கூடியது. ஒரு செயலை எந்த காலகட்டத்துல செய்யணுங்கிற தீர்மானம்ங்கிறது நம்மளுடைய லக்னத்திற்கு மட்டுமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நட்சத்திரம் அப்படிங்கிறது மாறுபாடாக இருக்குமானா அது தசாபுக்தியை வைத்து தான் கூற முடியும். தசாபுக்திங்கிறது நான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில். ஆனா ஒரு கிரக பலம்னு நீங்க கேக்குறீங்கன்னா சந்திரனுடைய பலத்தை பத்தி பேசும்போது லக்னத்தை மட்டும்தான் கணக்கெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.